மயில் ராவண சூரன், சூராதி சூரன், வீராதி வீரன், நான் வாராணி சபையில்.
ஆஹா, நீர் வா, நீர் வா.
மயில் ராவண சூரே, டேய், வந்த அஞ்சுத சாபங்கள் இந்த அணித்தாவர் நடுவே. இந்த அண்ட ரெண்டோர்க்கெல்லாம் துண்டனவே சூரன். நான் எடுத்தான் இரு போலக்கை முறுக்கி தொலைத்திய மல்லரை. அந்த எதிரிகள் கொக்காரித்திடவே. சூராதி சூரன்,
சூராதி சூரன்,
வீராதி வீரே,
வீராதி வீரன்.
எந்த நடன செய்திடவே.
ஏய்
ஏய்,
என்ன பொட்டிக்காரா?
இந்த பாதாள தன்னும் ஏதோ பீபரமின்றி,
ஐயோ ஐயோ ஐயோ.
இந்த பாதாள தன்னும் ஏதோ விபரமின்றி, இந்த மண்டல மதுரை துண்டன சூரன், இந்த மண்டல மதுரை துண்டன சூரன், இந்திராணி தேவர் வந்து பண்ண முடித்த. ஏய் ஏய் ஏய்,
பார்த்தானா?
உயிரோடு இருக்கணும்னா
இப்ப புரிந்தாயா?
ஐயா, நீங்க யாரு?
நாடோ பாதாள இலங்கை.
நாடோ பாதாள லங்கை.
பூமிக்கு கீழ் பாதாள இலங்கை.
சரி,
பாதாள இலங்கை ஆளக்கூடிய ஜாலம் ஜகஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வேன்.
ஜாலம் தகஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது மாய வினோது மூலிகை.
மாய வினோடு வசுந்தர மூலிகை.
அடாடா
என்னுடைய உருவத்தை உலகத்தில் எவரும் தெரிந்து கொள்ள முடியாது.
சாமி, மாயாஜாலம் மந்திரம் ஜலாத வித்தைகள் எதுவுமே உன்னுடைய உருவத்தை உலகத்திலே
உருவத்தை உலகத்தில் எவனும் இந்த உருவத்தை தான் இருக்காய் அப்படின்னு எவனும் தெரிஞ்சு கொள்ள முடியாது.
போய் ஜாயிக்கு போட்டு வர மாட்டேன்.
அப்பேற்பட்ட வல்லாமை படைத்த என் பெயர் தான் கருங்கூவி மயில் ராவணன்.
வல்லாமை படைத்த கருங்கூவி மயில் ராவணனுக்கு, கருங்கூவி மயில் ராவணனுக்கு, கருங்கூதி மயில் ராவணனுக்கு,
என்ன சொன்ன?
கருங்கூதி மயில் ராவணனுக்கு.
மண்டை தான் பொழுது விடுவேன்.
ஏற்கனவே பொழந்த மண்டத்தாங்க.
கருங்கூவி மயில் ராவணன்.
ஓ அப்படியா? ஒரு எழுத்து புள்ள குறைஞ்சா ஒரு 200 ரூபாய் சம்பளத்துல பிடிச்சிக்காவ.
அதான் முடியாது. கருங்குவி மயில் ராவணன், கூவி மயில் ராவணன்.
கருங்கூவி மயில் ராவணன், கூவி மயில் ராவணன்.
என்னுடைய உருவத்தை எவனும் தெரிஞ்சு கொள்ள மண்ணா இருப்பேன், மரமா இருப்பேன், ஈய போல இருப்பேன், எறும்பு போல இருப்பேன், தூசி போல இருப்பேன், துருவ போல இருப்பேன், ஏய் என்ன போல இருப்பேன், ஒன்ன போல போலாவு.
சாமி நீ என்னாட்டம் ஆயிரு சாமி, நான் உன்னாட்டம் ஆயிடுறேன்.
ஒண்ணு நீ ஒண்ணும் பண்ண முடியாது. நீ எப்படி ஆகுவ? நான் நீ ஆகுவியா?
அப்படியா? நீர் வா கொடுக்கடா. ஏண்டா டே
இப்படி கருங்குவை மயில் ராவணா இருந்தாலும் என்னை தாய் தந்தையினுடைய பெயர்கள் தேவையா?
நானும் சாமி. ஆமாங்க, உன் தாய் தந்தைகள் யாரு?
அப்படியா? வசனிக்கிற பெற்றதோரு தந்தை ஆறு மந்திரி மாறேன். மதுவரக்கு எனது பெற்ற தந்தை யாரு?
பாபா அடா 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 அடா
என்னை ஈட்டவாறு அன்னையாளான் என் மந்திரி மாறேன்.
பாபா அடா அடா அடா.
அடா கும்பணித்து என்னை பெற்ற என் தாயாரு.
சபா சபா
அடா இருவருக்கு யான் பிறந்த
தைதோ தைதோ. சுவாமி, உங்க பெயரோ கருங்கூவி மயில் ராவணன்,
தந்தையோ மதுவரக்கன்,
தந்தையோ மதுவரக்கன்.
தாயார் கும்பனிசி.
சுவாமி, தாய் தந்தையோ மதுவரக்கன், தாயோ கும்படிசிக்கு பிறந்த
மன்னன் மயில் ராவணன்,
மன்னன் மயில் ராவணனா இருந்தாலும்
என் தங்கை சூரதண்டிகை.
ஓ தங்கையோ சூரதங்கை. சரிங்க.
இப்படி பாதாள இலகிய தந்தையார் எனக்கு முடிசூட்டி வரும் நாளையில் என்னுடைய வன்மையினாலும் அதிகாரத்தினாலும் ஆணவத்தாலும் தேவதேவர்கள்
இப்படி சரி தேவர்கள்
சொல்லு 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், என்ன கம்புருடர், சித்து வித்தியாதர்கள், சகலமான தேவர் அப்படி புடிச்சு ஆட்டி படைச்சிருக்கேன்.
சுருள் 33 கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், கிண்ணர், கம்புருடர், சித்து வித்யாதரர்கள் கீழே என்று பாதாளத்துல இருக்க.
ஆமா, சித்து விசிஞ்சையுமே அன்னவர்களை ஆட்டி படைச்சிருக்கேன்.
சாமி, நீங்க இருப்பது பாதாள லோகம், நீங்க எல்லாம் தேவ லோகத்துல இருக்காங்க,
தேவலோக சிக்கு விசிஞ்சலுமே எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிருக்கேன்.
எல்லாத்தையுமே ஆட்சி படைச்சிருக்கீங்க.
ஆமா, என் ஆக்கினுக்கு உட்பட்டுதான் அவன் தொழில் செய்யணும்.
எந்த தேவனா இருந்தாலும் சரி.
ஆமா, நான் என்ன ஆக்கின என்ன தண்டனை கொடுத்தனே அது போல தேவ பசங்க செஞ்சு வர்றாங்களா இல்லையா?
எல்லாமே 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 சுவாமி, எல்லாமே நீங்க சொல்வது போல் வந்து கொண்டிருக்கிறாங்க.
சொல்றேன், சரியா சொல்லணும். அந்த குபேர தேவன் வந்து கோட்டை துறந்தான்னு சொல்வி.
சபா
வாயுதேவன் வந்து வாசல் கூட்டினான்னு சொல்வி.
அடாடாடாடாடா
அந்த வருணதேவன் வந்து தானோ தெளித்தான்னு சொல்வி.
அடாடாடாடாடாடா.
அந்த தேவ தேவர்கள்,
தேவ தேவர்கள் தேவ தேவர்கள்
அந்த தேவ தேவர்கள் தேவர் புரிந்தாரா ஏய், குபேரனுக்கு என்ன வேலை?
ஐயா, குபேரனுக்கு என்ன வேலை?
என் பொக்கிஷத்தை தினந்தோறும் திறக்கணும்.
ஓ, அன்றாடும் பொக்கிஷத்தை திறக்க வேண்டும்.
குபேரன் வந்தானா இல்லையா?
வந்தா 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 திறந்தா
வந்து கோட்டையை திறந்தாங்க. வந்து கோட்டையை திறந்தா
வாயு தேவை
வந்தா.
வாச வாச பெருக்கிறாங்க.
என்ன செய்தான்?
அவன் வாசலு கூட்டுறாங்க, வாசலு கூட்டுறான்.
வருணதேவை
அவனும் வந்தா
காலம் காலம்
வந்து
வந்து சாணி போடுறாங்க வாசலுக்கு.
அக்கினி தேவை.
அடுப்பறிக்கிறான் புண்டை, அடுப்பறிக்கிறாங்க.
அடுப்பு எரிக்கிறாங்கிறதோட வச்சுக்க, நீனா அடி வாங்கி செத்து போயிட்டு இன்னைக்கு என் பேச்சு
அதத்தாங்க சொல்றேன்
ஏய்,
வச்சுக்குவ.
சுவாமி, அடுப்பறிக்கிறான்,
அக்கினி தேவை அடுப்பெடுத்தானா?
எரிக்கிறான்.
ஏய், பல்லு போன வாழவாய
என்னங்க
அவன் சீராப்பாடி பல்லு கட்டு போயிட்டாங்க.
சாமி, அந்த பல்லு போனவன் பாருங்க பின்னாடி பொட்டி அடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆய் இப்படி இவனை கொண்டா காட்டேன். இவன் ஒரு மனுஷன், அவனை போய் நான் கேட்பனா? இவன் ஒரு மனுஷன் தான் கேட்பனா?
சாமி,
இவனுக்கு பல்லு போனாக்க இவனை கேட்பேன் நானு.
பின்ன யாரு?
டேய், கிழக்கு உதயமாகறானே சூரியனுக்கு அவன் வாய் பொக்க வாயில பல்ல வச்சுக்கிறான்.
ஆமா, இல்ல இல்லைங்க,
ஏன்னா
அவனு வந்தா.
அவன் வந்தாங்க அப்படியே கோட்டையை மாத்தி மாத்தி இந்த அளவு
கோட்டை நேரம் வந்தானா?
ஆமா
சுத்திட்டு போறாங்க.
வந்தானா நேரம்?
வந்தா, சுத்தி சுத்திக்கிட்டு போறாங்க.
அதான கேட்ட அதிகாரம்டா.
நேரா வரல, கோட்டையை சுத்திக்கிட்டே இருக்கிறான்.
டேய், எம்மா போய்
எருமையில அழிச்சு விட்டாங்க.
சாமி, அவன் யாருமே ஓத்து விட்டாங்க.
டேய் டேய், எங்க வாடா? என்ன வேலை பண்ணா? நான் என்ன வேலை செஞ்சேன்? டேய்,
ஐயோ ஐயோ,
எருமை மேய்ச்சாங்க.
எருமை மேய்ச்சிக்கிட்டு வந்தாங்க.
அதுதானே கேட்டேன்.
சுவாமி, என்ன அவர்களும்
டேய், பிரம்மா இருக்கானே, தினமும் என் ஜாதகத்தை கடிக்கணும்.
ஆமாங்க
வந்தானா இல்லையா?
வந்தா வந்தா கடிச்சா கடிச்சா
வந்தானா? கணிச்சானா? என்ன சொன்னான்? என்னடா சொன்னா?
சாமி. யாரும் நெஞ்சில
என்னடா சொன்னா? என்ன சொன்னா சொல்லு.
சாமி வாடா சாமி.
அவர் தான் இருக்காருங்க, அவர் தான் இருக்காருங்க.
ஏய்
அப்ப நானு காட்டு பக்கம் போயிட்டுங்க, இவனை விட்டுட்டு போயிட்டேன். இவனை கேளுங்க. பிரம்மா வரும்போது நீ தானே அல்ப புண்டை கேக்குற கேள்வி நீ சொல்றா,
இருந்தம்பா.
டேய், பிரம்மா வந்தானா?
மகாராஜா வந்தாங்க,
என் கணிச்சான், ஜாதகத்தை கணிச்சானா?
கணிச்சான்.
என்ன சொன்னான்?
அவன் சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு சொன்னதை மட்டும்தான் எனக்கு தெரியும். அவன் சொல்றதுக்கு
அவன் சொன்னதை ஒளிவு மறைவு இல்லாம சொல்லு. சொல்றான்.
ஏன் அவன் சொல்றத நான் சொல்லுவேன். நான் சொன்ன என்னதை நீங்க பண்ணக்கூடாது.
அவன் சொல்றது ஒண்ணு செய்யறா, நீ சொல்றா.
நீ சொல்றா.
மகாராஜா காலையே வந்த உடனே உங்க ஜாதகத்தை எப்போ கணிக்கிற மாதிரி இன்னைக்கு கணிச்சான்.
சரி,
கணிச்சிட்டு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
ஏங்க எப்படா சொல்றது, பயமாக்குதுங்க.
சொல்றா.
டேய், கண்ணு மூடிக்கிட்டு சொல்றா, பார்த்தா பயந்துக்க மாட்டேன், கண்ணு மூடிக்காத.
அவன் சொல்றா.
மகாராஜா உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, சூரதண்டிக்கு ஒரு பையன் வந்திருக்கான்ல.
ஆமா, சோறு தண்டிக்கு அருமையான பையன் நீளமாக இருக்கான.
ஆமாங்க, அந்த பையனுக்கு 5 வயசு ஆனா உங்க மச்சி மாளிகை குச்சி கோபுரம் பாதாள லங்க நீங்க எல்லாம் செத்து போறீங்க.
ஆனா கோபுரம் லங்கை நீங்க
வராங்க
ஐயா.
பாதியில செத்து போயிடுங்கிற ஆற.
சாமி,
அவன் சொன்னாங்க.
உங்க தங்கச்சி விட்டு பையன் ஜாதகத்துல அப்படி இருக்குது அஞ்சாமி.
ஏய், அப்படி என்ன சொன்னான்? ஏ உண்மையாவா?
ஆமாங்க, அவன் தான் சத்தியமாங்க.
நீ வடங்க,
ஏங்க
அவன் சாதம் கடிச்ச பழிக்கும்டா.
அப்ப நீ சாவறது உறுதியா?
அப்படியா? அப்படி சாவு அதுங்க கடிச்சு படிச்சா சாமி.
யார பார்த்து சாவுங்கிற? எனக்கு நிகர் நான் தான். எவனும் எனக்கு எதிரி இல்லை.
அடே புளுத்தியா.
புளுத்துவ உனக்கு நிகர நீயே.
ஆமா, எதிரி நமக்கு இருக்கிறான்னா அவன் இருக்கக்கூடாதா? எதிரி இருக்கக்கூடாது.
முன்ன நிக்க கூடாது,
எதிரி இருக்கவே கூடாது நமக்கு.
கூடாதுங்க.
அதனால வெள்ளம் வராத முன்ன அணை கட்டிக்கணும்.
அதனால ஆமாங்க,
ஆமா ஆமா.
எதிரி இருக்குன்னா அவன் இருக்கக்கூடாது.
இருக்க கூடாது.
டேய், என் தங்கச்சி பையனையும் தங்கையும் கை விலங்கு கால் விலங்கிட்டு சிறையில் அட.
இட்டு ஆகட்டுங்க.
காலையில பாதாள இருக்கக்கூடிய காளிகா தேவிக்கு அவனை வெட்டி போடுறேன். உயிரோட இருந்தா தாடா.
யார நீலமேகனியா?
எப்படி?
அருமையான ஐடியா.
யாரா நீ?
மகாராஜா, நான் மகோத மந்திரி வந்திருக்கேங்க.
மறுபடியும் வந்துட்டாயோ?
யாரா நீ?
ஆமாங்க, நான் தென்னிலங்கையில வந்துக்கிறேங்க.
அப்படியா?
ஆமா, தென்னிலங்கையில இருந்து உங்க அண்ணன் இருக்கார்ல ராவண பெரியா பிள்ளை ராவணன் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாருங்க.
என்னைக்கு இல்ல, இன்னைக்கு அண்ணன் அழைச்சாரா?
ஆமாங்க
தாயாதி வர்க்கத்தில் சேர்ந்த அண்ணனா?
ஆமாங்க, வாங்க வாங்க வாங்க.
புறப்பட போய் போகலாம். அவன் பாதாள இலங்கை விட்டு மயில் ராவண சூரன் தென்னிலங்கை நாடி பயணமாவும் போலாமா?
போலாம் போலாம்.
வா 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 அண்ணா அண்ணா அண்ணா.